மறைந்த நடிகர் விஜயகாந்த் பொதுவாக அனைவருக்கும் உதவி செய்கிற குணமுடையவர். அந்த வகையில் கேப்டனால் சினிமாவில் பிரபலமான அஞ்சு வில்லன் நடிகர்களை பற்றி பார்க்கலாம். மன்சூர் அலிகான் டான்ஸ் மாஸ்டராகவும் ஸ்டண்ட் மாஸ்டராகவும் பணியாற்றி வந்த மன்சூர் அலிகானுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு செல்வமணி இயக்கத்தில் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததே விஜயகாந்த் தான். இது மூலமாக மன்சூர் அலிகான் சினிமா வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைஞ்சது. பொன்னம்பலம் விஜய்க்கு திருப்பு முனையாக அமைஞ்ச செந்தூரபாண்டி படத்தில் தான் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்த விஜயகாந்த் இந்த படத்தில் பொன்னம்பலம் வில்லனா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு பெற்று கொடுத்தாரு. அதே போல் நல்ல சம்பளமும் கிடைச்சுதான். சோனு சூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் கள்ளழகர். இந்த படத்தில் சோனு சூட் வில்லனா நடிக்க கொஞ்சம் உடம்பு ஏற்ற ஒரு மாதம் தேவைப்பட்டுச்சாம். விஜயகாந்த் நினைச்சிருந்தா அந்த படத்தில் வேறு ஒருவரை நடிகராக நடிக்க வச்சிருக்கலாம். ஆனால் சோனு சூட்டுக்காக காத்திருந்து பொறுமையாக படத்தை எடுத்தாராம். சலீம் கௌசி சலீம் கௌசி மார்க்கெட் குறைஞ்ச நேரத்தில் சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் வில்லனா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு விஜயகாந்த் தான் பெற்றுக் கொடுத்திருக்காரு. ஆனந்த்ராஜ் நடிகர் விஜயகாந்த் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஆனந்த்ராஜுக்கு பல படங்களில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு பெற்று தந்து சினிமாவில் வளர்வதற்கு ஒரு முக்கிய நபராக இருந்திருக்காரு.